ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 21, ஏகவிம்சதிஹி ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஆதித்யானாம் அகம் விஷ்ணுஹ ஜோதிஷாம் ரவிரம்சுமான் மரீச்சிர் மருதாம் அஸ்மி நக்ஷத்ராணாம் அகம் சசி. பார்க்கலாம். நான் ஆதித்தர்களில் விஷ்ணு, ஒளிர்பவற்றில் கிரணங்களை உடைய சூரியன், மருத்துக்களில் மரீச்சியாக இருக்கிறேன், நட்சத்திரங்களில் நான் சந்திரன். 4 பதச்சேதம் இருக்கு, எழுதிங்கோ. ஆதித்யானாம் அகம், ஆதித்யானாம் ப்ளஸ் அகம், ரவிரம்சுமான், ரவி ப்ளஸ் அம்சுமான், மருதாமஸ்மி, மருதாம் ப்ளஸ் அஸ்மி, நட்சத்திராணாமகம், நட்சத்திராணாம் ப்ளஸ் அகம். அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அகம் நான், ஆதித்யானாம் ஆதித்தர்களில், விஷ்ணுஹு விஷ்ணு, ஜோதிஷாம் ஒளிர்பவற்றில், அம்சுமான் கிரணங்களை உடைய, ரேடியன்ட் கூட எழுதிக்கலாம் பிராக்கெட்டில், ரேடியன்ட், ரவிஹி சூரியன், மருதாம் மருத்துக்களில், மரீச்சி மரீச்சியாக, அஸ்மி இருக்கிறேன், நட்சத்திராணாம் நட்சத்திரங்களில், அகம் நான், சசி சந்திரன். இதனுடைய சம்மரி பார்க்கலாம். நான் ஆதித்தர்களில் விஷ்ணு, ஒளிர்பவற்றில் கிரணங்களை உடைய சூரியன், மருத்துக்களில் மரீச்சியாக இருக்கிறேன், நட்சத்திரங்களில் நான் சந்திரன். மொத்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள ஃபைல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.